அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் என்ன மாதிரி ஒரு எதிரிகளை இவங்க சந்திச்சதே இல்லை அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாங்கல்ல, அதே போல தாங்க நானும் சொல்றேன். இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சி தம்பிகள் மாதிரி, நாம் தமிழர் கட்சி மாதிரி, நாம் தமிழர் அந்த ஒரு படையணி மாதிரி இது வரைக்கும் தமிழ்நாட்டுல யாருமே பார்த்ததும் இல்லை, இது போல இருக்க போறதும் இல்லை. இதுதான் வந்து சரியான ஒரு பிள்ளை அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு நாளும் இங்க நடக்கிற நிகழ்வுகள் நமக்கு தெரிவிச்சுக்கிட்டு இருக்குது. இதை பார்த்துட்டு இருக்க அனைவரும் வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். இங்கே நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் மிக சிறப்பான பிள்ளைகள். அண்ணன் சீமானின் வளர்ப்பு அது போல வளர்ப்பு. நாம் தமிழர் கட்சியில பயணிக்கணும்னு வச்சுக்கோங்க, ரொம்ப வந்து நேர்மையும் ஒழுக்கமும் இருக்கவங்க தான் அதில் வந்து பயணிக்க முடியும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இங்கேருந்து போய் பிச்சுக்கிட்டு போய் அந்த உதிரிகள்லாம் அங்கே போய் நின்றுக்கிட்டு சீமான் ஒன்றும் சரியில்லைங்க, ஒன்றும் இல்லை ராஜா, என் மூஞ்சில வந்து கரியாலி பூசிக்கிட்டு நான் போய் கண்ணில் நின்று பார்த்தேன்னா கண்ணாடியில என் மூஞ்சி கருப்பாக தெரியும். அதே போலதான் சீமான் முன்னாடி நீ எப்படி நின்று பாக்குறியோ அதே போலதான் உனக்கும் தெரியும். இதை இதை வந்து நீ உன் மேல உள்ள கரியை தொடச்சிக்காம, ஒண்ணு நீ கழுவி உன் முகத்தை வந்து சரி செய்துக்காம அண்ணன் சீமான் வந்து குறை பேசிக்கிட்டு இங்கேருந்து போய் எங்கேயாவது போனா வந்து பெருசா வந்து நம்ம வந்து ஒரு ஆளாயிடலாம், ஒரு பாதுகாப்பு இருக்கும் சமுதாயத்துல. சமுதாயத்துல என்னன்னா போலீஸ் அதெல்லாம் பேசுவார் நமக்காக அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் நின்று என்ன செய்யறது? அண்ணன் சீமானின் ஒழுக்கத்தை வந்து நாங்கெல்லாம் வந்து எப்படியாப்பட்ட ஆட்கள் தெரியுமா? யார் நம்ம அண்ணன்களும் சேர்ந்து சொல்லுதுங்க, அண்ணன் சீமான் மாதிரிலாம் ஒரு அப்பெல்லாம் கிடையாதுங்க. நாங்கெல்லாம் நாங்கெல்லாம் மிகப்பெரிய ஒழுக்கமானவருங்க. என்னோட வரலாறு நீங்க வந்து அப்படியே தேடி அப்படியே பாருங்க அப்படிலாம் சொல்லி நீங்களாம் நிறைய பேசுனீங்க. நம்ம அதெல்லாம் வந்து பார்த்து அதெல்லாம் வந்து பேசினோம்னா நல்லா இருக்காது. இங்க வந்து மல்லாக்கப்படுத்துக்கிட்டு எஸ் தூக்குனோம்னா வந்து உளுந்துருமே அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து அப்படி தொட்டும் தொடாமையும் நம்ம வந்து போயிட்டு இருந்தோம். அதே சமயங்கள்ல தம்பி இடுமனெல்லாம் வந்து போட்டு புரண்டிட்டு இருந்தீங்க. இந்த முகைத்த அது என்ன அந்த ஃபேஸ்புக்கில் அவன் தான் வந்து பேசிட்டான், ஒரு இது வந்து பதிவு போடுறான், இது வந்து தமிழ் தேசியம் கிடையாது, உங்களால வந்து அந்த தேசியத்தை கூட உங்களால வந்து மீட்டெடுக்க முடியாதுன்னா அவன் வந்து உண்மையை சொல்லிட்டாங்க. அவன் அதை வந்து பொறுத்துக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கான வேலைகளை நம்ம பார்க்கணும். இல்லாட்டி தம்பி நம்ம தம்பி தானே, சின்ன பிள்ளை அவன் பேசிட்டு போறான், நீங்க விட்டுருக்கணும். ஆனா வந்து ரொம்ப போட்டு புரண்டீங்க. இப்போல்லாம் வந்து இப்போ சமீபமா ஒரு ஒரு மாசத்துக்குள்ள என்ன செய்யறாங்களா, நாம் தமிழ் கட்சியை வீழ்த்திடுறாங்களா, அண்ணன் சீமானை வந்து வீழ்த்திடுறாங்களா. இங்க தமிழ் தேசியம்னா எதுன்னு பார்த்தா இங்க நேர்மையான தமிழ் தேசியம், யோக்கியமான தமிழ் தேசியம், அதாவது ஒரு தூய்மையான தமிழ் தேசியத்தை யார் தலைமையில போய் செய்ய போறாங்களாம், நம்ம அண்ணன் தலைமையில, அண்ணன் வேல்முருகன் தலைமையில போய் செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வேல்முருகனையே வந்து செய்திருவாங்க போல இருக்கு. அந்த அளவுக்கு வந்து அங்க வந்து சில ஆட்கள் போய் உட்கார்ந்துருக்கிறாங்க. அவங்க வந்து வைத்தறிச்சல்ல வந்து நாம் தமிழர் கட்சியில இருந்து அந்த மாவட்டத்துல அவங்க போயிட்டாரு பாத்தீங்களா, சேலத்துல இருந்து இவரு போயிட்டாரு, அங்க பாருங்க அங்க பாருங்க, அட கீழே பாரு தம்பி, என்னடான்னு பார்த்தா கொசு போயிட்டு இருக்கோம். அந்த கொசு போது பத்தியா, அதெல்லாம் கூட வந்து நாம் தமிழர் கட்சியெல்லாம் தம்பி இருந்துச்சு. இருந்தாருங்க, நாங்க இருக்கவங்கள எதுவும் குறை பேசல, அதே போல போனவங்கள குறை பேசல. எத்தனை ஃபேஸ்புக்ல எத்தனை வீடியோ போட்டிய, இப்ப போட வேண்டியதானே.
கட்டி அணைத்தார் வேல்முருகன், சுட்டு பிடித்தது போலீஸ். போடுங்க, இப்ப போடுங்க, போட்டுக்கணுமா இல்லையா? நமக்கு அதுல வந்து மகிழ்ச்சிங்கிறது கிடையாது. ஆனா ஒன்னே ஒண்ணுதாங்க, நீங்க போய் ஒரு திராவிடத்தை ஆதரிக்கணும் அப்படின்னா நீங்க போய் திராவிட இயக்கங்கள்ல போய் சேர்ந்துக்கிட்டு நீங்க வந்து திமுகவை வந்து போய் அதை தான் நீங்க வந்து புகழ்ந்து பேசிக்கிட்டு அப்படிலாம் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. நீங்க என்ன செய்யலாம், நேரடியாவே போய் திமுகவிலே சேர்ந்துடலாம். நீங்க வந்து ஒரு பாரதிய ஜனதா ஆதரிக்கணும்னு வச்சுங்களேன், அதுக்கு சுத்தி இருக்க அந்த சின்ன சின்ன அந்த கிளைகள்லாம் இருக்குல்ல, சின்ன கிளைகள்லாம் என்ன, அந்த அமைப்பு வந்து கட்சின்னு சொல்லாமே இருக்குல்ல, அந்த இதுல போய் நீங்க சேர்ந்துக்கிட்டு பிஜேபியை நீங்க வந்து ஆதரிக்கணும்னு அவசியமே இல்லை. நேரடியா போய் நீங்க வந்து பிஜேபியும் சேர்ந்துடலாம். அதே போல தான் காங்கிரஸ்ல இருக்குன்னா கூட நீங்க அப்படி போய்க்கலாம். அதே தான் நீங்க வந்து ஒவ்வொரு அமைப்புல எது எதுல நீங்க வந்து போய் சேரணுமோ அதில் போய் நேரா சேரலாம். இது வந்து என்னோட கருத்து, பத்திரிகையாளராக நான் வந்து யோக்கியம்சத்தோட சொல்ற கருத்து இதுதான். நீங்க அப்படி போய் சேர்ந்துக்கலாம். அதை விட்டுட்டு தமிழ் தேசியம் அப்படின்னு நீங்க வந்து தூய்மையான தமிழ் தேசியம் நாங்க அமைக்க போறோம், அண்ணன் சீமான் ரொம்ப கெட்டவர் அப்படி இப்படிலாம் போட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டி அண்ணன் வேல்முருகனையும் பேச வச்சு உங்களை வந்து எப்படி அண்ணன் சீமான் அவர்கள் கடைசி காலத்துல உங்களை பத்தி புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கு முன்னாடி என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க, இந்த தம்பி அங்க பாத்துருவான்ப்பா, இந்த மதுரையில அவன் பாத்துருவான்ப்பா, திருச்சியில இவன் பாத்துருவான்ப்பா, சேலத்துல இவன் பாத்துருவான்ப்பா அப்படிலாம் நம்பிக்கிட்டு இருந்தாரு. ஏன்னா நம்பிக்கை தானே, இந்த பிரபு சொல்றாப்புல நம்பிக்கை தானே வாழ்க்கை, அது போல நம்பிக்கிட்டு இருந்தாரு. ஆனா அதுக்கப்புறமும் தான் தெரிய ஆரம்பிச்சிச்சு, ஆஹா இதெல்லாம் வந்து சரி வராதரா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் போய் என்ன செய்திருக்கிறாங்க, செய்திருப்பாங்க. எப்படி அண்ணன் சீமான்ட்ட வந்து சொல்லிட்டு இருந்தாங்களோ, நம்மளாம் வந்து ஒரு தூய தமிழ் தேசியத்தை வந்து உருவாக்கணும்னு நாங்களாம் அப்படின்னு இப்படின்னுங்கிற மாதிரி என்ன கதை சொன்னாங்களோ தெரியல, யாரு சொன்னாங்களோ தெரியல. அண்ணன் வேலுமுருகன் என்ன நினைச்சிட்டாரு, எப்பா என்ன இல்லாம வந்து யாருமே இங்க நம்ம ஆட்சி அமைக்க முடியாதுப்பா, அதுப்பா இது பண்ண அண்ணன் வேல்முருகன் அவர்கள் பேச ஆரம்பிச்சிட்டாரு. எல்லா இடத்துலையும் சட்டசபையில மேற்கொண்டு அப்படி பேசுறாரு. அது ஒரு வகையில் டிராமான்னு கூட சொல்றாங்க. அது நம்ம என் வாயால நான் சொல்ல விரும்பல, ஏன்னா அண்ணன் வேல்முருகனை நம்ம வந்து அப்படி சொல்ல விரும்பல. ஆனா என்னன்னு பாத்தீங்கன்னா அண்ணன் வேல்முருகன் இவங்கள வச்சுக்கிட்டு யார, என்னோட உறவுகள் எல்லாம் என் தம்பிகளை, இதை பாருங்க, வேல்முருகனோட வரலாறு தெரியாம நீங்களா பண்ணிட்டு இருக்க கூடாது, உருட்ட வேண்டியது இருக்கும் இப்போ திருப்பி அப்படின்னு சொல்லி இங்க ஒரு உருட்டு உருட்டி விட்டு திருப்பி அதே போல வந்து இப்போ பதினாறாம் தேதி அன்னைக்கு இந்த இனத்தின் விடுதலைக்காக, இந்த மண்ணின் மக்களின் பூர்வீக மக்களின் அந்த ஒரு உரிமை மீட்புக்காக அன் அண்ணன் சீமான் அவர்கள் இங்க வந்து நம்ம சாதிவாரி கணக்கெடுப்புக்காக வந்து நம்ம வந்து பேரணி பொதுக்கூட்டம் வச்சு நடத்தும் போது இவர் அதே நாள்ல ஆட்களை சேர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் இந்த ரவுடி, இந்த கோழி பாஸ்கர் அப்படிங்கிற தேடப்பட்ட ரவுடி அவரு, அதாவது தேடப்பட்ட ஏதோ முக்கியமான ரவுடி அப்படின்னு தான் சொல்றாங்க. அந்த ரவுடியை கொண்டு போய் ஒரு கட்சியில சேர்த்துக்கிட்டு அவரை வந்து மிக அழகா வந்து புகழ்ந்துக்கிட்டு, ஒரு காலத்துல தப்பு செய்திருப்பான், ஆனா அதே போல எப்பயெல்லாம் இருந்திருப்பான், இன்னமெல்லாம் வந்து அதெல்லாம் கிடையாது, என்னோட வரலாறு தெரியுமா, தம்பிகள்கிட்ட சொன்னார்ல, தம்பிகளை பத்தி வந்து ஒரு உருட்டு உருட்டினார்ல, அதே போல அங்கேயும் போய் போலீஸ்காரங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், நான் ரெண்டு எஸ்பியை வந்து என்ன பண்ணேன்னு தெரியுமா, என்னை பத்தி உங்களுக்கு எல்லாம் தெரியாது, தெரிஞ்சுக்கங்க, திருப்பி அது போல மாத்திராதீங்க என்ன அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாம நான் வந்து திருப்பி வந்து ஒரு விடுதலை படையை நான் வந்து உருவாக்குற மாதிரி இருக்கும் அப்படி இப்படிலாம் வந்து அண்ணன் வந்து ரொம்ப பேசிட்டாப்புல. பேசிட்டாப்புங்கிறது உணர்ச்சி வசப்பட்டு அண்ணன் பேசுறது சரிதானே, ஏன்னா உணர்ச்சி புலம்பானவன் தானே தமிழனே. அப்புறம் வந்து அண்ணன் வந்து ரொம்ப பேசிட்டாப்புல. ஆனா என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க நம்பி இவங்க இருந்த இடம் எந்த இடம் விளங்கி இருக்கு, இவங்கன்னா நான் வந்து யாரையும் குறை சொல்றது நினைச்சுக்க கூடாது. ஏன்னா விவாதிக்கிறேன்னா வந்து விவாதிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இந்த இடத்துல ஒரு சேரை போட்டு, இந்த இடத்துல பக்கத்துல ஒரு சேரு, இந்த இடத்துல ஒரு சேரு, நம்ம என்ன செய்துட்டு இருந்தீங்க இதுக்கு முன்னாடி அப்படிங்கிறத நம்ம வந்து பேசிடலாம். எத்தனை பேர் நீங்க விரட்டி இருக்கீங்கிறத கூட பேசலாம். ஏன்னா எனக்கு அந்த தகுதியெல்லாம் உண்டு. இந்த இடத்துல நீங்கள்லாம் யார் யார் எங்கெங்க இருந்தீங்களோ அதே இடத்துல எந்தவித பதவிகளையும் அந்த சுகத்தையும் அனுபவிக்காம வெறும் துன்பங்களை மட்டுமே அனுபவித்துக்கிட்டு இன்னைய வரைக்கும் கட்சியின் கொடி வந்து உயிரின் ஒரு முழு மூச்சா வந்து நினைச்சிட்டு இருக்க பல கோடி தம்பிகளை நானும் ஒருத்தன். அது ஆரம்பத்துல இருந்து நின்றுட்டு இருக்கிறேன் இன்னை வரைக்கும். அதனால எனக்கு பேசக்கூடிய தகுதி இருக்குது, எனக்கு தர்க்கம் பண்றதுக்கு எனக்கு தெரியும். எந்த இடத்துல எந்தெந்த பத்திரிகையாளர்லாம் யார் யார் வந்து இன்னைக்கு பத்திரிகையாளராக இருக்காங்களோ, அன்னைக்கு பத்திரிகையாளர்களாக இருந்தாங்களோ அவங்கெல்லாம் நீங்க வந்து கட்சிக்கு வேணாம்னு சொல்லிட்டு நீங்க யார் யாரெல்லாம் விரட்டுனீங்க அப்படிங்கிறது தெரியும். விரைவில் அதெல்லாம் வெளியிடுறேன். அதெல்லாம் அவங்களே உட்கார வச்சு பேசி காட்டுவோம். இன்னைக்கு வந்து நீங்க என்னமோ நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் சீமானுக்கும் உண்மையா இருக்கிற மாதிரி இருந்த மாதிரியே இப்ப அங்க போனோம்னா என்ன ஆயிடுச்சு, இவர் வந்து நம்ம தம்பிங்களெல்லாம் நம்பி ரொம்ப வந்து பேசி இவங்களுக்கு வந்து ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துட்றாருங்க. சர்டிஃபிகேட் கொடுத்தகையோட அதாவது இந்த கால சூழல் வந்து எப்படி வந்து சீமானுக்கு வந்து எவ்வளவு அழகா வந்து அதை சரியானவர்களை சரியான நேரத்துல வந்து காட்டுதுன்னு பாருங்களேன். இப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு ஒருத்தன் வந்து அந்த இயற்கை வந்து அந்த கால சூழல் அந்த புறச்சூழல் வந்து இவன் தான் உன் இனத்தின் தலைவன் அப்படின்னு காட்டும். அப்படிதான் வயசுல பல பேர் வந்து பெரியவர்களா இருந்தாலும் கூட அந்த சமயத்துல என் தலைவனை, நமது தலைவனை, நம் இனத்தின் ஒரே தலைவனை அடையாளம் காட்டுச்சு அதே சூழல் தான். அதே போல தமிழ் தேசிய அரசியல்ல தமிழ் தேசியத்துக்கான கட்சி எது, அரசியல் கட்சி எது, அரசியல் கட்சியின் தலைவன் யாரு, தமிழ் தேசிய பிள்ளைகளை வந்து அனைத்து அனைத்து பிள்ளைகளையுமே வந்து ஒழுங்கா வழி நடத்துறதும், தமிழ் தேசிய பிள்ளைகளை உண்மையான தமிழ் தேசியம்னா என்னன்னு சொல்லி கொடுத்த வழி நடத்துறதும், உண்மையும் நேர்மையும் யோக்கியமா எப்படி இருக்கணும், இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் எப்படி இருக்கணுங்கிறத வாழ்ந்து காட்டி வழி நடத்துறதும், எதுக்கும் வந்து கலங்காத, எதுக்கும் வந்து நீ தயங்காத, சத்தியம் உன் கூட இருக்கும். அதாவது நம்பிக்கை உள்ளவர்கள் வந்து என்னைக்குமே தோத்தே போக மாட்டாங்க. நல்லவர் கூட, அதாவது அண்ணன் அண்ணனோட மொழியிலேயே சொல்லுமே, நல்லவர்கள் கூட தோத்ததாக வந்த வரலாறு இருக்கு, ஆனா நம்பிக்கை உள்ளவர்களும் தோத்ததா வரலாறு இல்லை அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்றாங்க பாருங்க. அது கூட வந்து இது போலலாம் சொல்லி பல மொழிகளை சொல்லி நமக்கு அவ்வளோ அழகா வந்து நம்மளை வந்து வழி நடத்தி இந்த பிள்ளைகளை கொண்டு போறதுக்கு இவன் தான் சரியானவன், அண்ணன் சீமான் தான் சரியானவங்கிறத இந்த இயற்கையும் அந்த புற சூழல்களும் இப்போ வந்து காட்டிட்டு இருக்கு பாருங்க.
இப்போ அதாவது ஒரு ஒரு சமயத்துல ஒரு ரொம்ப நாள் ஆகும் இப்போ எது சரி எது தவறுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஆனா இப்பெல்லாம் அப்படிலாம் இல்லை, உடனே உடனே நடந்துடுது. இப்போ வந்து ஒரு பொம்பளை அழைச்சிட்டு வராங்க, அழைச்சிட்டு வந்து நிப்பாட்டுறாங்க, சீமானை வந்து வீழ்த்திடலாம்னு சொல்லிட்டு அப்படியே எல்லா கேமரா கொண்டாடுறாங்க சரலன்னு. ஆனா பாத்தீங்கன்னா அன்னைக்கு வந்து இவரை வந்து தூசாக்கணும்னு நினைச்சாங்க. அன்னைக்கு அண்ணன் சீமான் வந்து மாசாயி நின்னாரு. இதுக்கெல்லாம் என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க? நான் நம்புறது என்னன்னா, மாவீரர்களின் மூச்சு காற்று நாம் தமிழர் கட்சியை வழி நடத்திட்டு இருக்கு நான் நம்புறேன். அதனாலதான் இந்த இடத்துல வந்து எதெல்லாம் இதை வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி எந்தெந்த ஒரு தடைக்கற்கள்லாம் இந்த இடத்துல நிற்குதோ அது அத்தனையும் வந்து படிக்கற்களா நமக்கு வந்து ஆயிடுது. அது மேலே ஏறி வந்து புலிகொடியை வந்து நம்ம வந்து ஏற்ற முடியுது அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு தாங்க நிறைய நடக்குது. இப்போ அண்ணன் வேல்முருகன் இருக்கிறார் பாருங்களேன், அவரை நினைச்சு பார்க்கும்போது எனக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த படம் எனக்கு நினைப்பு இல்லை. இந்த ஜீவா ஒரு படத்துல இருப்பாரு, அதுல வந்து வடிவேலு இருப்பான். வடிவேலு என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பர்மா பஜாரோட தலைவரா இருப்பாரு. உடனே அங்கேருந்து தலைவா அப்படின்ட்டு வருவாங்க. உடனே இவரு சொல்லு அப்படிம்பாப்புல, போலீஸ்காரவங்க நம்ம ஆட்களை அழைச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னு. என்னையா செஞ்சாங்க அந்த என்னோட என் ஆளை, என்ன செஞ்சாங்க ஆளை? அந்த அம்மா நடந்து போக முடியலன்னு இருந்திருக்கு, அதை கையை பிடிச்சி அழைச்சிட்டு போறதுக்கு பதிலா வந்து அந்த ரோட்டை கிராஸ் பண்ணிட்டு காதை பிடிச்சி அழைச்சிட்டு போயிருக்கான், இது ஒரு குற்றமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அந்த குற்றவாளியை உட்கார வச்சிருக்காங்கல்ல, அவன் எந்திரிச்சு ஓடி போயிடுவான். ஐயா கஷ்டப்பட்டு பிடிச்சதை வந்து இவன் துரத்தி விட்டாங்க அப்படின்னு எங்கடா அப்படின்னு திரும்பி பார்ப்பாரு. ஆனா அவன் வந்து காதுல இருக்க அந்த அந்த தோடை வந்து புடுங்கியிருப்பான், புடுங்கி அதை வந்து திருடி இருப்பான், புடுங்கிருப்பாங்கிறோ திருடி இருக்கான். அவனை எப்படி வந்து நம்பிக்கிட்டு வடிவேல் வந்தாரோ அதே போலதான் அண்ணன் வேல்முருகன் என்ன செய்திருக்கிறாரு, அவங்களோட கட்சியில வந்து சேர்க்கிற பல இடங்கள்ல வந்து எனக்கே தெரியுங்க, பல இடங்கள்ல பல குற்ற வழக்குகள்ல உள்ளவங்க அவங்க கட்சியில இருக்கிறாங்க. நம்ம வந்து அது குறையா பேசல, ஆனா அதை வந்து மெய்ப்பிக்கும் அளவுக்கு வந்து சமூகத்துக்கு வந்து ஒரு சேவை செய்ய வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வரவங்க ஒரு சமூகத்துல வந்து நிக்கிறோம் அப்படின்னம்னா மக்கள் நம்மளை நம்பி நிக்கணும், மக்கள் வந்து நமக்காக வந்து நிக்கணும்னா நம்ம வந்து மக்களுக்காக நிக்கணும் அப்படிங்கிறவங்க மக்களில் இருந்து வந்தவங்களா இருக்கணும், மக்களுக்காக நின்னவங்களா இருக்கணும், யோக்கிய அம்சமா இருக்கிறவங்களா இருக்கணும். மொத்தத்துல சொல்லணும்னு வச்சுக்கோங்க, அண்ணன் சீமான் வந்து எப்படி வந்து ஆட்களை போடுறாங்களோ அது போல ஆட்களா இருக்கணுங்க, அவ்வளவுதான். இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படிதான் இருக்கணும். அதை விட்டுட்டு வந்து நீங்க பாட்டுக்கு இந்த கோழி பாஸ்கர்ன்ற ரவுடியை நீங்க வந்து இப்போ பதினாறாம் தேதி சேலத்துல வந்து அவரை வந்து பேசி அவர் வந்து மிகப்பெரிய ரவுடி அவரை தூக்கி கட்சியில வச்சு அவருக்கு ஒரு ஏதோ கட்சியில நினைச்சிடுறீங்க. அது போல அது மட்டும் இல்லாம இப்ப தமிழ்நாட்டையே, ஏன்னா இதுதான் பாயிண்டே, இப்ப தமிழ்நாட்டையே மிக ஒரு மாதிரி வந்து இது என்ன ஒரு ஒரு கொலை காலத்துல வந்து நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோமா, இல்ல ஒரு சம காலத்துல வந்து நல்ல ஒரு சமூகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோமா அப்படின்ட்டு பல நிகழ்வுகளை வந்து நம்மளை சிந்திக்க வச்சாலும் அதுக்குள்ள ரொம்ப வந்து இப்போ நேத்தம் தான் இல்ல, இந்த ஒரு ரெண்டு நாள்ல நினைச்சு பாருங்களேன், ரவுடி ஜானுங்கிறவரு கார்ல வராரு திருப்பூர் பக்கத்துல. அந்த இடத்துல வந்து பின்னாடியே வந்து கார் வந்து முட்டுது. கார் முட்டினோடனே அதோட மனைவி வந்து தான் கார் ஓட்டிட்டு போயிருக்காங்க. அவங்க ஒரு வழக்கறிஞரவங்க.
க வந்து முட்டினகையோட வந்து அங்கேருந்து அவங்க மனைவி கீழே இறங்குறாங்க. பின்னாடி இருந்து வந்த கார் அந்த முட்டிக்கிட்டே வந்துச்சு பாருங்க. அந்த கார் என்ன செய்யுது, அந்த கார்ல இருந்து எல்லாம் குதிச்சு வராங்க. வந்து அந்த காருக்குள்ளேயே வச்சு ரவுடி ஜானுங்கிற அந்த பையனை வெட்டி அதே இடத்துல கொன்னுடுறாங்க. கொன்னுன்னு அந்த மனைவி வந்து நிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அருவாள் வெட்டு விழுவுது, அவங்களையும் தள்ளி விட்டு போயிடுறாங்க. அவங்க வந்து இப்போ மருத்துவமனையில இருக்கிறாங்க. இந்த இந்த கொலை சம்பவம் வந்து மிக பெருசா வந்து தமிழ்நாட்டுல ரொம்ப அதிகமா வந்து ஒரு மாதிரி ஒரு பரபரப்பா வந்து பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு, இன்னைக்கும் பேசப்பட்டுக்கிட்டு இருக்குது. இதுல சம்பந்தப்பட்டவங்க யாருன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அண்ணன் வேல்முருகன் கட்சி இருக்கிறாங்கல்ல, அண்ணன் வேல்முருகன் கட்சியில அந்த ஏதோ பொறுப்பாளரெல்லாம் அவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அண்ணன் வேல்முருகன் கட்சியில வந்து ஏதோ கட்சியில எல்லாம் இருக்கிறாங்க அப்படின்றாங்க. இந்த ஜீவகன், இந்த சரவணன், பூபாலன், சலீம், இது போல பல பேர்கள்லாம் அவங்க சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது குற்றவாளியின் கூடாரத்தை வச்சுக்கிட்டு நீங்க உட்காந்து பேசுறீங்க பாருங்க. நாங்கள் வந்து தூய தமிழ் தேசியத்தை நாங்க தான் உருவாக்குவோம், சீமான்லாம் வந்து அப்படிலாம் கிடையாதுப்பான்னா எப்படி இருக்குது? இயற்கையும் இறைவனும் உண்டாக்குனவன் அண்ணன் சீமான். அவன் இந்த இடத்துல அண்ணன் வந்து இதுக்காக இங்க வரல. ஆனா அவர் ஒவ்வொரு நாளும் என்னை மாதிரி உள்ள பிள்ளைகளையும் பல நல்லவர்களையும் இந்த இடத்துல வச்சுட்டு இருக்கிறாரு. நாம் தமிழர் கட்சிக்குள்ள இருக்கணும் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்துட்டாலே நீங்க நாம் தமிழர் கட்சிக்குள்ள வரணும்னா எல்லாருமே வரலாம். ஆனா அதை நிலைச்சு இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்குன்னு அதுக்கப்புறம் வந்ததுக்கு அப்புறம்னாச்சும் ஒரு நேர்மையான ஆட்கள் மட்டும் தான் இருக்க முடியும். அப்படி இல்லைன்னு என்ன தெரியுமா ஆகலாம், அப்படி போய் இங்க இருந்து வெளியில உட்காந்துக்கிட்டு சீமான் ரொம்ப கெட்டவர் தெரியுமா, அவர் என்னை பார்க்கல தெரியுமா, அவர் என்கிட்ட பேசல தெரியுமா, நாங்கள் தான் தூய தமிழ் தேசியத்தை அமைக்க போறோம் தெரியுமா, அப்படி இப்படின்னு சொல்லி அண்ணன் வேலுமுருகன் மாதிரி ஆட்கள்கிட்ட போய் நீங்க உட்காந்துக்கிட்டாலும் கூட உண்மையிலேயே இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் யார் நேர்மையான ஆள் அப்படிங்கிறது அழகா ஒரு வாரத்துல தெரிஞ்சு போச்சே. என்ன பதினாறாம் தேதி நீங்க அங்க கூட்டம் போடுறீங்க, இந்த ஒரு ஒரு மாசமா தான் நீங்க வந்து பேசிட்டே வரீங்க. ரொம்ப அதிகமா அண்ணன் சீமானை வந்து அதுவும் எல்லாருமே போய் உட்காந்துட்டு வேல்முருகன் பக்கத்துல உட்காந்துக்கிட்டு அண்ணன் வேல்முருகனையும் வந்து சொல்லுவாங்கல்ல, நான் ஒரு இந்த வீடியோ ஒண்ணு பார்த்தேன், வாத்து கூட்டத்துக்குள்ள ஒரு சேவல் ஒண்ணு உட்காருது. ஆனா அந்த சேவல் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வாத்து மாதிரி நடக்க ஆரம்பிச்சு கொ, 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 கொன்னு. அதே போல இவங்களோட சேர்ந்து, ஏன்னா அதுக்கு முன்னாடி அண்ணன் வேல்முருகன் வந்து அப்படிலாம் பேசி நான் பார்த்ததில்லை. இப்போ சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சீமானை வந்து இந்த அளவுக்குலாம் அவர் வந்து பேசவே மாட்டாரு. இப்ப வந்து பேசுறாருன்னா என்ன அர்த்தம், என்னமோ இவங்க போய் சொல்லியிருப்பாங்க போல இருக்கு, ஐயோ அவர் ரொம்ப கெட்டவருங்கன்னு. அதே போல இன்னொன்னு சொல்றாங்க, அண்ணன் வேல்முருகன் வந்து இந்த திமுகவோட அந்த ஒரு சின்ன அந்த இதெல்லாம் நம்பிக்கிட்டு அவரோட வந்து கொஞ்சம் பயங்கரமா உடன்பாடு பட்டுலாம் அவங்களோட அந்த தமிழ் தேசியத்தோட விங்கா, அதாவது தமிழ் தேசியத்தோட பிரிவா வந்து திமுகவுல ஏங்கலாம்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தாலும் கூட மாவீரர்கள் மூச்சு காத்து இருக்குல்ல, அது என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும்னு நினைச்சிட்டு இருக்கீல்ல. நான் இப்ப பேசிட்டு இருக்கிறேன், நான் சரியா வந்து இல்லை, நான் வந்து ரொம்ப தவறானவன்னு அது தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுங்க. இப்ப பாக்குற பல பேருக்கு தெரியாம இருக்கலாம், அந்த இயற்கைக்கும் இறைவனுக்கும் தெரியும்ல. ஏன்னா இங்க எதையும் எதிர்பார்க்காம இந்த மண்ணுக்காக, என் விடுதலைக்காக, உங்க விடுதலைக்காக, நமது விடுதலைக்காக வந்து உயிர் நீத்தவர்கள் பல பேர் இருக்கிறாங்க. அவர்கள் தான் சரியா கொண்டாடுவாங்க. நான் நல்லவனா இருக்கிறேன்னா நிலைச்சிருப்பேன். ஏன்னா இப்போ வந்து எத்தனை ஆண்டுகளா இருக்கும் பாருங்க நாம் தமிழர் கட்சியில, நாம் தமிழர் இயக்கம் உருவாகிறதுக்கு முன்னால இருந்து அறுத்தறிவு முள்கம்பிகளை அப்படிங்கிற இடத்துல இருந்து நான் இருக்கிறேன்.
இன்னைக்கு எத்தனை ஆண்டுகள் ஆயிடுச்சு. நான்லாம் பேசணும், எவ்வளவு பேசலாம். இப்ப நீங்கெல்லாம் போய் வந்து ஒரு ஒரு யூடியூப்ல உட்காந்துக்கிட்டு உட்காந்து பேசுறீங்களே, என்கிட்ட இருக்குல்ல, எல்லா சேனலும் இருக்குல்ல, நமக்கு பேச மனசு வருதா? வராது. ஏன்னா எங்க அண்ணன் சீமானின் வளர்ப்பு அப்படி. நாங்கெல்லாம் அப்படிதான். அடிமையா இருக்கிறதுக்கும் அன்பா இருக்கிறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குல்ல. நீங்கெல்லாம் அடிமையா இருக்கிறதுனால தான் ஒரு பேச்சு வெளியில வந்து ஒரு பேச்சு, அதுக்கப்புறம் உள்ள போன ஒரு பேச்சு. ஆனா அப்படிலாம் இங்க கிடையாது. இப்ப இதை பார்த்துட்டு இருக்க தம்பிகள் நல்லா தெரிஞ்சுக்கங்க, கொலைக்காரரின் கூடாரமா பல கட்சி இருக்கும். ஆனா அவங்க எல்லாம் சொல்லுவாங்க, ஏன் நாங்க வந்து தூய தமிழ் தேசியத்தை படைக்க போறோம் அப்படின்னு. இது வரைக்குமே இது வரைக்குமே சொல்றேனே, நாம் தமிழர் கட்சியில அண்ணன் சீமான் கூட இருக்கிற யாராவது இது போல வந்து இந்த கொலையாளிகள், இவங்க வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணவங்க, அது போலலாம் ஏதாவது ஒரு வழக்கு இருக்கு, அடுத்து சொல்லுங்க பார்ப்போம். சும்மா எதுவுமே இல்லைங்கிறதுனால நேரா போய் இங்க இருந்து ஒவ்வொரு இடத்துலையும் அவங்களுக்கெல்லாம் ஒரு ஆய்வு பண்றீங்க, என்னென்னலாம் செய்றீங்களே தவிர, ஆனா வந்து உண்மையும் நேர்மையும் எந்த இடத்துல இருக்குன்னு பாத்தீங்கன்னா அண்ணன் சீமான்கிட்ட இருக்குது, நாம் தமிழர் கட்சிக்கிட்ட இருக்குது. இதுல பாருங்க, அண்ணன் வேல்முருகன் கட்சியில வெட்டினவங்க இந்த நாலு பேரை எடுத்து காட்டுறாங்க. இது நானா பேசலைங்க, நியூஸ் தமிழ் டுவெண்ட்டி ஃபோருங்கிற சேனல்ல வந்துட்டு இருக்கு, வேணா எடுத்து போட்டு பாருங்க. நரம்பு புடைக்க பேசிய வேல்முருகன்ற டைட்டிலே போட்டிருக்காங்க. அது பார்க்கும்போது நமக்கு கஷ்டமா தான் இருக்கு. ஆனா அந்த வெட்டினாங்க பாருங்க, வெட்டினவங்கள உள்ளவனும் அங்க இந்த வேல்முருகன் கட்சியில உள்ளவன், இந்த தமிழக வாழ்வுரிமை கட்சியில உள்ளவனா இருக்கிறான். இந்த ரவுடி ஜானுன்ட்டு ஒரு ஒரு வெட்டுப்பட்டு செத்துருக்காரு பாருங்க, கொலை கொலை செய்யப்பட்டிருக்காரு பாருங்க. அவரும் ஏற்கனவே அண்ணன் வேல்முருகன் கட்சியில இருந்ததா சொல்றாங்க. அதோட போட்டோவையும் வந்து போட்டிருக்கிறாங்க. அண்ணன் பக்கத்துல வந்து அப்படி கட்டி பிடிச்சி நிக்கிறாரு. இப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு பாத்தீங்கன்னா, தமிழ் தேசியம் அப்படின்னு பேசுறதுக்கு தமிழ் தேசிய இனத்தின் தலைவன் ஒற்றை தலைவன் தான் அப்படின்னு சொல்றதுக்கு எப்படி ஒரே தலைவன் உலகம் இருக்கும் வரைக்கும் எப்படி ஒரே தலைவனோ, உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களுக்கெல்லாம் எப்படி ஒரே தலைவனோ, அதே போல தமிழ் தேசிய அரசியலின் ஒரே தலைவன் நமது அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தாங்கிறது தான் இதை காட்டுது. இருக்கிற பிள்ளைகள் எல்லாருமே பதறாம இருங்க, செதறாம இருங்க. உறுதியா நமக்கான காலம் கணிஞ்சு வருது. பொய்யர்கள் ஏதாவது பிதற்றிட்டு போகட்டும், ஆனா சரியான நேரத்துல சரியான வேலையை நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். உறுதியா நம்ம வந்து வெல்வோம். ஏன்னா எது தூய்மையான தமிழ் தேசியம்ங்கிறதும், இந்த மண்ணை இருள எல்லாரையும் வந்து மக்களுக்கு எல்லாரையுமே வந்து அரவணைச்சு யார் போயிட்டு இருக்காங்கிறதையும் ஒவ்வொரு நாளும் இங்க இருக்கிற நமது மக்கள் எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிறாங்க. உறுதியா நம்ம வெல்வோம். பதறாம இருங்க, சதறாம இருங்க. அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நமது ஆட்சி தான். அண்ணன் சீமான் தான் முதல்வர், நம்ம எல்லாருமே மன்னர். எல்லாரும் மக்களுக்கு உழைக்க தயாரா இருங்க. நன்றி, வணக்கம்.